சாரதா, காவேரி, விஜய், பாட்டி, கங்கான்னு எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது வீடை விற்கணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. யாரை கேட்டு வீடை விற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? அந்த வீடு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினார் தெரியும்ல உங்களுக்கு, அதை விற்கணும்னு உங்களால் எப்படி மனசை வந்து சொல்ல முடியுது? எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு காவேரி அப்படியே கத்துறாங்க. ஏ இருடி இருடி, நீ டென்ஷன் ஆகாத, இருடி யோசிக்கலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த வீடை ஏற்கனவே நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், ஹோம் ஸ்டே விடலாம், அதனால நமக்கு ஏதாவது பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு காவேரி கத்துறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க? அந்த வீடு கொடைக்கானல்ல சும்மா தானே இருக்கே, அதை விற்றா ஒரு பிரச்சனையும் கிடையாது, புரியுதா? அதை விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, கண்டிப்பாக நான் விற்க விடவே மாட்டேன் அப்படின்னு காவேரி அப்படி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க, நீ எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அது உங்களோட வீடு, நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் கரெக்டாக இருக்கும், நான் இதை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே கங்கா கோவமாக வருது. இங்கே பாருமா, கண்டிப்பாக அந்த வீடை விற்று தான் ஆகணும், அந்த வீடு விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து போகிறாங்க. கங்காக்கும் கோவமாக வருது. இங்கே பாருமா, அந்த வீடை விற்கவே கூடாது, மீறி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அப்படியே காவேரி எழுந்து போகிறாங்க. என்ன இது, இவ ஒன்று சொல்கிறா, அவள் ஒன்று சொல்கிறா, நான் என்ன தான் பண்ண முடியும், எனக்கு என்ன தான் சேர்த்து எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாரு சாரதா, காவேரி சொல்கிறதுலேயே அர்த்தம் இருக்குது, அந்த வீடை விற்கக்கூடாது, என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே கட்டியிருக்கான், ஏதோ ஹோம் ஸ்டே ஏதோ சொல்கிறாங்களே அதை விடட்டும், வாடகை ஏதாவது வரட்டும், அதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது, இன்னொருத்தவங்க அந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, அங்கே யாராவது இருந்தால் வீடு எப்பவுமே வந்துட்டு பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இந்த கங்கா இப்படி அடம் பிடிக்கிறாளே, இவ ஏன் இப்படி மாறிட்டான்னு தெரியலையே, நல்லா தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, அவள் மாறி ரொம்ப நாளாச்சு, அவள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு தானே இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் அடம் பிடிச்சி பண்ணிகிட்டு இருக்கா, அதே மாதிரி தான் வீடை விற்கணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி நம்ம யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கங்கா அப்படியே போகிறாங்க. யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. வீடை கண்டிப்பாக வித்தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் ஃபோனை வைக்கிறாங்க. நிவின் அப்படியே டென்ஷனாக வராரு. வந்துட்டு அப்படியே சோஃபாலேயே தூங்கிடுறாரு. அங்கேருந்து அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க. நிவின் எழுந்துரு நிவின், சாப்பிட்டு படு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எழுந்து அப்படியே உட்காராரு. என்ன நிவின் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, எல்லாத்துக்குமே காரணமே அந்த யமுனா தானே, அவள் உனக்கு வேண்டாண்டா, ஏண்டா ஏண்டா பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் இருக்கிற சொத்து எல்லாமே உனக்கு எழுதி தரேன் சரியா, நீ நல்லா இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே யமுனா கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என்ன இவங்க எப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு லைட்டாக தலைவலிக்குது அவ்வளோதான். ஓ தலைவலி வந்திருக்கா, அப்போது தலைவலி வர அளவுக்கு அவள் உனக்கு டென்ஷன் கொடுத்துட்ருக்காளா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நீ ஏம்மா தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இங்கே பாருடா, அவளை நீ டிவோர்ஸ் பண்ணிடுறா, அதான்டா நல்லாயிருக்கும், உன் நிம்மதி கிடைக்கும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் யமுனாவை டிவோர்ஸ் பண்ணாதான் நீ சொத்து தருவியா, அப்போ எனக்கு சொத்தே வேண்டாம் சரியா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஏண்டா ஏண்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் எதுவுமே பேசவே இல்லை. அவங்க பேசுகிறத அப்படியே அமைதியாக கவனிச்சிட்டு இருக்காரு. யமுனா அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே கோவப்படுறாங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையும் நிவினும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இவ்வளோ பிளான் போட்டுட்ருக்காங்க. எதனா ஒன்றா நீ வந்து யமுனாவை பிரிஞ்சிரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன், சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.